இயக்குனரை நம்பி வாழ்க்கையை இழந்த மோனாலிசா ஊசி பாசியோடையே நின்றிருக்கலாம் போல. இப்போ நிலைமையை பாருங்க. ஒரு நேர்த்தியான சிரிப்பும் தூய்மையான கனவுகளும் kumbhmela வில் மோனாலிசாவை எதிர்கொண்டவை. சமூக வலைதளங்களில் புயலாக பரவிய பிறகு வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு நம்பிய மோனாலிசா ஒரு பெரிய திரை வாய்ப்பை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த வாய்ப்புதான் அவளின் வாழ்க்கையை நிஜத்தில் மோசமாக மாற்றும் கனவாயிற்று என்பதை கற்பனை கூட செய்ய முடியாது. இயக்குனரை நம்பி நடந்த முடிவு இப்போது மோனாலிசாவை ஊசி பாசியோடு நிற்கும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. மகா kumbhmela ஒரு புனித நிகழ்வு மட்டுமல்ல, சிலருக்கு வாழ்க்கையே மாறும் தருணமாகவும் அமைகிறது. அப்படி ஒரு தருணத்தில் வைரலானவர் மோனாலிசா போஸ்லே. உத்தரப்பிரதேசத்தில் நடந்த kumbhmela வில் ருத்ராட்ச மாலை விற்று வந்த இந்த 16 வயது சிறுமி இயற்கை அழகால் அவரது கவனத்தையும் ஈர்த்தார். சமூக வலைதளங்களில் அவரது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் பரவலாக பகிரப்பட்டன. இந்த பிரபலத்தை அடுத்து பாலிவுட் இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா அவரை தி டைரி ஆஃப் மணிப்பூர் என்ற படத்தில் கதாநாயகியாக நடிக்க அழைத்தார். இதுவரை எந்த ஒரு தொழில் வாழ்க்கை அனுபவமும் இல்லாத மோனாலிசாவுக்கு இது கனவு கணம் போல் இருந்தது. வாழ்க்கை ஓர் அழகான திருப்பத்தை எடுத்தது போல தோன்றியது. ஆனால் அந்த கனவுகள் விரைவில் நொறுங்கிவிட்டன. இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா மீது 28 வயதான ஒரு பெண் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். திருமண வாக்குறுதி அளித்து நெருங்கியதை தொடர்ந்து தனியார் விடுதிகளில் போதைப் பொருள் கலந்த பானங்கள் வழங்கி ஆபாச வீடியோக்கள் பதிவு செய்ததாகவும் தொடர்ந்து பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்டதாகவும் அந்த பெண் கூறினார். இது தொடர்ந்து டெல்லி போலீசாரால் சனோஜ் மிஸ்ரா கைது செய்யப்பட்டார். இந்த தகவல் மோனாலிசாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. திடீரென கிடைத்த சினிமா வாய்ப்பு புதிய வாழ்க்கையின் தொடக்கமாய் தெரிந்த அந்த தருணம் இப்போது நம்பிக்கையை நொறுக்கும் நினைவாகவே மாறியுள்ளது. நான் நம்பியவர் இப்படி ஒருவர் ஆகப் போவார் என்று கனவில் கூட நினைக்கவில்லை என கூறி கண்ணீரில் விழுந்துள்ளார் மோனாலிசா. இந்த சம்பவம் சினிமா உலகின் இருண்ட பக்கங்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இளம் பெண்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் இருந்து வருபவர்கள் நம்பகமற்ற வாய்ப்புகளிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியதையும், குற்றவாளிகளை சட்டம் முன் கொண்டுவர சமூகமும் ஊடகங்களும் துணை நிற்க வேண்டியதையும் இது வலியுறுத்துகிறது. மோனாலிசாவுக்கு கிடைத்த வாய்ப்பு ஒரு நாள் உரிய பரிணாமத்தை அடையும் என நம்புவோம். ஆனால் இன்று அவர் அனுபவிக்கும் மனவேதனையால் ஒரு சிறுமியின் கனவு முறிந்ததை நம்மால் மறுக்க முடியாது.